காட்டில் ஜாக்கும் ஜில்லுன்ற காகமும் வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த காகங்கள் வந்து என்ன பழக்கம்னா, தேவையில்லாத மரங்கள் செடிகள் அப்படின்னு இருந்ததுன்னா அதெல்லாம் வேரோட எடுத்து போட்டுருவாங்க ஜாக்காகவும் ஜில்காகவும். தங்களுக்கு உபயோகம் இல்லாத மரங்கள் செடிகள் அப்படி ஏதாவது தென்பட்டுச்சுன்னா இந்த ஜாக்காகவும் ஜில்காகவும் எடுத்து போட்டுருவாங்க. ஜாக்காகவும் ஜில்காகவும் ஒரு நாள் உணவு தேடலான்னு வெளியே போனாங்க. அப்போ வந்து எலுமிச்சை மரத்தை பார்த்தாங்க. அந்த எலுமிச்சை மரத்தை பார்த்த உடனே இந்த ஜாக்காகத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை.
ஐயோ, இங்க பாரு ஜில், எனக்கு பிடிக்காத எலுமிச்சை மரம் இருக்கிறது. எனக்கு எலுமிச்சை பழங்கள் என்றாலே பிடிக்காது, ஒரே புளிப்பு. எனக்கு பிடிக்காத மரங்கள் இருக்கவே கூடாது. இந்த ம மரத்தை உடனே பிடுங்கி போட்டு விடுவேன் அப்படின்னு ஜாக்காக சொல்லிட்டு இருந்தது.
காகங்களே, என்னை எதுவும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு மரம் பேசிக்கொண்டு இருந்தது. அதற்குள் ஜாக் காகம் அந்த சின்ன எலுமிச்சை மரத்தை பிடுங்கி வேரோட போட்டு விட்டது.
இங்க பாரு எலுமிச்சை மரமே, எனக்கு உபயோகம் இல்லாத மரங்கள் எனக்கு பிடிக்காது. உடனே அதை நான் பிடுங்கி எறிந்து விடுவேன். அதன்படியே உன் உன் கன்றையும் இன்று பிடுங்கி எறிந்து விட்டேன் அப்படின்னு ஜாக்காகம் சொல்லி கொண்டு இருந்தது. எனக்கு உபயோகம் இல்லாத மரங்கள் எனக்கு பிடிக்காது.
ஒரு நாள் சோனா குருவி உணவு தேடலாம் என்று வெளியே சென்றது. அப்பொழுது எலுமிச்சை மரம் அருகில் சென்றது. எலுமிச்சை மரம் பிடுங்கப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தது சோனா குருவி. பறவையே, எனக்கு உதவி செய்வாயா? இந்த மோசமான காகங்கள் வந்து என் எலுமிச்சை மரத்தை பிடுங்கி போட்டு விட்டது. என் கன்று எலுமிச்சை மரத்தை இந்த காகங்கள் பிடுங்கி போட்டு விட்டது. இந்த மரத்தை கொஞ்சம் நெட்டு வை பறவையே அப்படின்னு சொன்ன உடனே சோனா அந்த மரத்தை நெட்டு வைத்தது. உன் எலுமிச்சை மரத்தை நான் நெட்டு வைத்து விட்டேன் மரமே. நீ அந்த மோசமான காகங்களை பார்த்து நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று சோனா சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த மோசமான காகங்கள் எலுமிச்சை மரத்தை மட்டும் பிடுங்காமல் காட்டில் உள்ள எல்லா தேவையில்லாத மரங்களையும் பிடுங்கி பிடுங்கி போட்டுவிட்டது. இந்த காகங்களுக்கு இதே பழக்கமாக இருந்தது. அதனால் காட்டில் ஒரு சின்ன மரம் கூட இல்லாமல் எல்லா மரத்தையும் பிடுங்கி போட்டு விட்டன இந்த காகங்கள்.
ஜில், இங்க பத்தியா, நான் தேவையில்லாத மரங்கள் எல்லாம் பிடுங்கி போட்டு விட்டேன் ஜில் அப்படின்னு பேசிட்டு இருந்த ஜாக்காகமும் ஜில்காகமும் சோனா என்னதான் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சோனாவை பின்தொடர்ந்து போனாங்க. அப்போ சோனா வந்து எலுமிச்சை மரத்துக்கிட்ட பேசினதை பார்த்தாங்க.
பறவையே, நீ எனக்கு உதவி செய்ததால் தான் இன்று நான் உயிரோடு இருக்கிறேன். என் அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் புயல்ல உடஞ்சி போயிட்டாங்க. நீ உதவி செய்ததால் தான் நான் இன்னும் இந்த நதிக்கரையில் உயிரோடு இருக்கிறேன். அதற்கு பரிசாக நான் உனக்கு ஒரு தங்க எலுமிச்சம் தருகிறேன் அப்படின்னு அந்த மரம் சோனா கிட்ட ஒரு தங்க எலுமிச்சையை தந்தது.
அங்க பாத்தியா ஜில், எனக்கு பிடிக்காத எலுமிச்சை மரம் அந்த சோனாவுக்கு தங்க எலுமிச்சையை தந்தது. அந்த எலுமிச்சை மரத்தை நாம் என்ன செய்வது? அந்த எலுமிச்சை மரத்தை வெட்டி போட்டால்தான் எனக்கு மன திருப்தியாக இருக்கும் என்று ஜாக் சொல்லி கொண்டிருந்தது. நாம் இரண்டு பேரும் சென்று மாமாவிடம் கோடாலியை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு காகங்களும் பேசிக்கிட்டாங்க. இரண்டு பேரும் ஜாக்கோட மாமா கிட்ட மரம் வெட்டுற கோடாலி வாங்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த ஜாக் காகமும் ஜில் காகமும் இந்த மரத்தை எப்படியாவது வெட்டி விட வேண்டும், அப்போதுதான் நிம்மதியாக இருக்கும், இந்த காட்டில் இந்த எலுமிச்சை மரம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகவும் ஜில்காகமும் ஜாக்கோட மாமாவை பார்க்கலான்னு போனாங்க.
ஜாக், நீ என்ன எதுக்காக பார்க்க வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். நீ மரம் வெட்டுற கோடாலி தானே கேட்டு வந்திருக்க. நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ அந்த எந்த மரத்தை வெட்டணுமோ அந்த மரத்தை வெட்டிடு. அந்த மரத்தை வேரோட வெட்டிடு, அந்த மரமே வளரக்கூடாது அப்படின்னு ஜாக்கோட மாமா கோடாலியை ஜாக் கிட்ட கொடுத்தாரு.
ஏ மரமே, உன்னை நான் இன்னைக்கு வெட்ட போகிறேன். எனக்கு பிடிக்காத மரம் இருக்கவே கூடாது இந்த காட்டில். அதுவும் நீ தங்க எலுமிச்சையை நீ சோனாவுக்கு பரிசளிக்கிறாய். நீ இருக்கவே கூடாது இந்த காட்டில். காகங்களை என்னை வெட்டி விடாதீர்கள், நான் சின்ன செடி அல்லவா, என்னை வெட்டி விடாதீர்கள் அப்படின்னு மரம் சொல்லிட்டு இருந்தது. அதுக்குள்ள ஜாக்காகும் வெட்டலான்னு சொல்லிட்டு போச்சு இந்த மரம். அதற்குள் இந்த இரண்டு காகங்களையும் தாக்க தொடங்கியது. இந்த இரண்டு காகங்களும் வலி தாங்க முடியாமல், ஐயோ என்னை விட்டு விடும் மரமே, நான் இனிமேல் உன்னை வெட்டி விட வரமாட்டேன் அப்படின்னு வலியால் துடித்தன இரண்டு காகங்களும்.
இந்த ஜாக்காகவும் ஜில்காகவும் வலி தாங்க முடியாமல் நதிக்கரையில் படுத்துக்கொண்டு அழுது கொண்டு இருந்தனர். இனிமேல் அந்த எலுமிச்சை மரம் இருக்கும் பக்கம் கூட நான் செல்ல மாட்டேன். அந்த எலுமிச்சை மரம் அந்த அளவுக்கு என்னை தாக்கி விட்டது என்று ஜாக்காகவும் ஜில்காகவும் மிகவும் அழுது கொண்டிருந்தனர். இனிமேல் காட்டில் எந்த மரத்தையும் நான் வெட்ட மாட்டேன்.
நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஏதாவது குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும்னா நம்ம சேனல்ல கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம சேனல் வரும். மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாருக்கும் பாய் நண்பர்களே.